விதவிதமான ஆடை ஆபரணங்களுடன் உங்கள் பண்டிகை நாட்களை ஒளிமயமாக கொண்டாட தி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸுக்கு வாங்க.
Dear Appa and Amma, this is my time to give you back.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Ayodhya Ramar கோவிலில் பாலராமர் சிலை பிரதிஷ்டை கோலாகலமாக நடந்தது. அதன் பிறகு நடந்த நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பேசினார். நீண்டகால காத்திருப்பு முடிந்தது. அயோத்திக்கு ராமர் மீண்டும் வந்துள்ளார். கூடாரத்தில் இருந்த பாலராமருக்கு இப்போது அழகிய கோவில் கட்டப்பட்டுள்ளது. இன்னும் எத்தனை ஆண்டுகள் கடந்தாலும் 2024 ஜனவரி 22ஐ மக்கள் மறக்க மாட்டார்கள். இந்த தருணத்தில் ராமரிடம் மன்னிப்பு கேட்க விரும்புகிறேன். கோவில் கட்டுவதற்கு தாமதம் ஏற்பட்டுவிட்டது. அதற்காக ராமர் என்னை நிச்சயம் மன்னிப்பார் என நம்புகிறேன். ஒவ்வொரு கிராமத்திலும் இன்று ராமர் கீதம் ஒலிக்கிறது. அடிமைத்தனத்தின் அடையாளம் நீங்கியுள்ளது. யாரையும் வீழ்த்தியதால் கிடைத்த வெற்றி அல்ல இது. கண்ணியமாக கிடைத்த வெற்றி, நியாயத்துக்கு கிடைத்த வெற்றி. நீதித்துறைக்கு நன்றி. இந்தியாவே இன்று தீபாவளி கொண்டாடி வருகிறது. நாட்டு மக்கள் மனதில் ராமர் குடியேறியுள்ளார். ஸ்ரீரங்கம் மற்றும் தனுஷ்கோடி சென்றது எனது பாக்கியம். பல நூற்றாண்டுகளாக அயோத்தி ராமருக்காக காத்திருந்தது. இன்று பாரதத்தில் புதிய சகாப்தம் துவங்கியுள்ளது. மக்கள் மனதில் புதிய நம்பிக்கை பிறந்துள்ளது. ராமர் கோவில் கட்டினால் நாடு பற்றி எரியும் என சிலர் தவறாக பரப்புரை செய்தனர். அப்படி சொன்னவர்கள் பாரதத்தின் கலாச்சாரத்தை அறியாதவர்கள். ராமர் சர்ச்சைக்குரியவர் அல்ல, எல்லா சர்ச்சைக்கும் அவரே தீர்வு. ராமேஸ்வரம் முதல் சரயு நதிக்கரை வரை ராமநாமமே ஒலிக்கிறது. ராமரால் தீப்பற்றாது, நாட்டுக்கு புதிய ஆற்றல் கிடைக்கும். ராமர் கோவில் இந்தியாவின் அமைதி மற்றும் ஒற்றுமைக்கான அடையாளமாக விளங்கும். வலிமையான பாரதம் உருவாக அயோத்தி ராமர் கோவில் துணை நிற்கும் என பிரதமர் மோடி கூறினார்.